உன்னை தினம் தேடும் தலைவன், உன்னை பாடும் கலைஞன், உன்னை தினம் தேடும் தலைவன், பாடும் கலைஞன். காதல் வரும்போது கையில் தேடி காதல் வளர்ந்தாதம்மா.
அல்ல
தோட்டம் தங்காதம்மா, பறிக்க நாளாகுமா, வாடுது தேடுது
மாயி வருகிறார் மன்னர் மாயி வருகிறார், மாயி வருகிறார் மன்னர் மாயி வருகிறார்,
துணிவிருந்தால் பாடமும், துணிவிருந்தால் ஆடமும், துணிவிருந்தால் பாடமும், துணிவிருந்தால் ஆடமும். ஆடுமையானது காலத்துணை தேடுது, தோகை விரித்தாடம்மா, தோல்வி எனக்கு ஏதம்மா, பூந்தோட்டம் தங்காதம்மா, பூ பறிக்க நாளாகுமா, வாடுது தேடுது.
மாயி வருகிறார் மன்னர் மாயி வருகிறார், மாயி வருகிறார், அட மாயி வருகிறார்.
அன்றொரு நாள் மனதால் மலர்ந்த அழகு, அன்றொரு நாள் உருவானதால் மேகம் பகையானது, நிலவு சிறையானது, துணை வந்ததும் மங்கை முகையானது, பூந்தோட்டம் தங்காதம்மா, பூ பறிக்க நாளாகுமா, வாடுது தேடுது கலக்கமா.
மன்னர் மாயி வருகிறார், மாயி வருகிறார், மன்னர் மாயி வருகிறார், மாயி வருகிறார்.
வணக்கம். பசியும் பிணிய பகையமற்ற நாடு என்னுடைய செங்கோட்டை நாடு. அப்பேற்பட்ட செங்கோட்டை ஆண்டு வந்த செங்குட்டுவன் மன்னனுக்கு மகனாக பிறந்து பாண்டியன் என பெயர் வைத்து இந்நாட்டு மக்களுக்கு யாதொரு குறையெல்லாம் ஆட்சி செய்கிறேன். இருந்தாலும் எனக்கு முன்பதாக வரக்கூடிய மாயை இதுவரைக்கும் காணவில்லை. மாயி.
அட மாய,
போறவங்க பிளாஸ்டிக் கிளாஸ்.
எப்படா வரத்தாலும் எப்படா வரத்த? டேய், எனக்கு முன்பதாக வரக்கூடிய நீ எதற்காக காலத்தமிழ் என்ன பாடல் ஒண்ணு வர? ஒண்ணுமே புரியல. இந்த பாட்டு பாட்டு புரியல.
பாட்டு புரியலையா? சுத்தமான மாயியா நீ. ஆனா நீ என்ன நிஜமா பாட்டு புரியலையா?
மறுபடியும் பாடணுமா?
ஆமாண்டா.
சொல்ற மாதிரி நல்ல கேளு. கூட்டத்தில கோவில கட்டி கும்மாளம்மா கும்மி அடிச்சு கொஞ்சம் கிளி போல வந்து அஞ்சலே. எஜமா உன்னை கோவில் கட்டி கும்பிட போறைய குஞ்சில.
பாவி, நெஞ்சில நெஞ்சிலோட பாவி.
ஆடா சரியான போனதாசியா நீ.
அங்கே கும்பிட போற அவரா?
ஏமா நெஞ்சிலப்பா நீ வேற, அங்கதான் கும்பிடுவாங்க அவரு.
ஏய், அனுதினமும் எனக்கு முன்பதாக வரக்கூடிய நீ எதற்காக காலதாமதம்?
நான் தான் முன்னாடி வரும் தெரியும். உன்னை எந்த கம்யூனிட்டி வர சொன்ன முன்னாடி?
ஏன் தப்பு தான்டா, ஏன் தப்பு தான் எனக்கு.
நான் தான் வரும், நீ ஏன் வந்தது காட்டி முன்ன?
ஏய், கால நேரம் தவறாம வந்திருக்கணும்.
இதே வேலையா உங்களுக்கு முன்னாடி வந்து என்னடா என்ன காலத்தம்மன் காலத்தம்மன் காட்டு காட்டு நீ. வாங்க எஜமா.
சொல்ற
எஜமா உங்களை பார்க்கலான்னு வந்தீங்கன்னா எஜமா எதிரா வந்த அழுகு வந்த வஞ்சி அவளுக்கு எனக்கு காதல் மிஞ்சி நான் தள்ளின்னு போயிட்டுங்க செஞ்சு கேட்டா போற அஞ்சு அங்க போன உடனே நான் வாங்கி கொடுத்துங்க வெளியா இருக்க பிஞ்சு அதை நான் சாப்பிட்ட மாதிரியா இங்க போடுமாயா கூ.
வந்த வஞ்சி மிஞ்சி செஞ்சு அஞ்சு பிஞ்சு
ஏய் நெஞ்சுமா நீ அச்சுதானியா நீ நைட்டு ஃபுல்லா நீ.
குட்டியான நெஞ்சி, குட்டியான நெஞ்சி தெளிவா சொல்லு. ஏய், அந்நாட்டு மக்களுக்கு எந்தனா குறை இருக்கடா?
எஜமா நாட்டு மக்களுக்கு எந்த ஒரு குறையும் கிடையாது எஜமா. ஆமா எஜமா, நலமுடன் இருக்கிறாங்க எஜமா.
அனைவரும் நலமுடன் இருக்காங்க. அப்படியே ஆகட்டும்.
ஆமா எஜமா, நாட்டின் நகர்வலம் போக வேண்டுங்க.
இருந்தாலும் அனைவருமே எங்க செல்ல வேண்டியது வழக்கம்? நாட்டின் நகரில் செல்ல வேண்டும்.
நாட்டு மக்களின் குறைய தீர்க்க வேண்டாம் எஜமா.
அதில் தான் நம்மளுடைய கடமை.
ஆமா எஜமா, அப்படியே வாங்க போகலாம்.
புறப்பட போகலாம்.
சைலேஷ் இன்னும் இந்த அதிகாலை பொழுது கொடுக்க வேண்டும் என்று நல்ல அன்புல படைத்த நம்முடைய புனிதமான தாய் கிராமத்திலே ஊராட்சி மன்ற தலைவர் பெரும் மதிப்புக்குரிய பேரும் புகழோடு வாழ்ந்து கொண்டிருக்கும் அருமை அண்ணன் இன்னும் சுகுணா வெங்கடேசன் என்று சொல்லக்கூடிய அன்புல படைத்த ஐயா அவர்கள் இதோ நம்முடைய அம்மனுக்காக ரூபாய் 3001 எங்கள் ஆரணி தனுஷ் நாடகமன்றத்தை பாராட்டி ரூபாய் 501 வாரி வழங்கினார். அன்னாருக்கு அன்பளிப்பளித்த சுகுணா வெங்கடேசன் என்ற ஊராட்சி மன்ற தலைவர் ஐயாவுக்கு ஊர் பொதுமக்கள் சார்பாகவும் விழா குழுவினர்கள் சார்பாகவும் எங்கள் ஆரணி தனுஷ் நாடகம் சார்பாகவும் நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம், வணக்கம், வணக்கம்.
தளபதியாரே, நம்முடைய நாட்டில் எப்படி ஆட்சியில் நாட்டு மக்களுக்கு ஏதாவது குறை இருக்கிறதா?
அண்ணா என்னவென்று சொல்ல போகின்றேன் அண்ணா, என்னவென்று சொல்ல?
என்ன குறை இருக்கிறதா?
உணவு பற்றாக்குறைக்காக ஒரு 48 கோடி நிதி ஒதுக்க வேண்டும். அது மட்டும் இல்லாமல் கால்நடை நீர் அருந்த வேண்டும் என்றால் நீர் தொட்டி அமைக்க வேண்டும். அதற்காக ஒரு 45 கோடி நிதி ஒதுக்க வேண்டும். நீர் பற்றாக்குறை ஒதுக்கித்தான் ஆக வேண்டும்.
நாட்டு மக்களுக்கு ஒரு குறை என்றால் இந்நாட்டு மன்னன் பார்த்து கொண்டு சும்மா இருப்பேனா? இப்போதே கஜானால் இருந்து நீ கேட்ட நிதியை ஒதுக்கி மக்கள் குறையை தீர்த்து விடுகிறேன்.
அப்படியே ஆகட்டும் மன்னா.
சைலன்ஸ் சைலன்ஸ்.
ஏய், என்ன சௌகரியமா போச்சு?
சௌகரியமா போச்சு. நிதி ஒதுக்கிட்டாரு.
40 கோடி 45 கோடி.
ஆமா
அடா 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 அடா, நான் கேட்டது போல் நாட்டு மன்னர் நிதியை ஒதுக்கி விட்டார்.
ஆ ஆமாங்க.
அந்த பணத்தை என்ன செய்வது என்று ஒன்றுமே புரியவில்லை.
என்ன செய்யணுமா? ஏங்க ஏழை மக்களுக்கு நல்லா தாங்க செய்யணும்பா.
எனக்கு என்ன கொழுப்பு என்ன?
ஏ என்ன ஆ
ஏண்டா அந்த பணத்தை ஏழை கையாட வேண்டும் மாதிரி எனக்கு என்ன கொழுப்பாடா?
வேற என்ன பண்ணணும்?
ஏய், அவை அனைத்துமே நான் கையாட வேண்டும். இதுதான் சரியான நேரம்.
எது இது நம்மளுக்கு கொஞ்சம் சேர்த்து கொஞ்சம் பக்கமா
என்ன சேர்த்து கால நேரம் வரும் பொழுது ஏண்டா உன் குடும்பம் எதில் இருக்கிறா?
ஆ மெதூரியா? ஏன் ஓலகத்து வீட்டில் தாங்க இருக்கிறேன்.
ஓரகத்து வீட்லையா? சரி, அப்படியே பத்திரமா இரு.
சொல்லிட்டா
இல்ல வேணாம் வேணாம், அவசரப்பட்டு அந்த வேலையை செய்யாத.
அப்படியா?
நான் சொல்லும் போது அதை செய்யி.
அப்படியா?
ஆடா.
மணியோசை கேட்டு எழுந்து நெஞ்சில் ஆசை கோடி சுமந்து திருத்தேரில் நானும் அமர்ந்து அந்த கோயில் சேர்ந்த பொழுது அந்த கோயிலில் மணியோசையை இங்கு மூடுதல் முறையோ மணியோசை கேட்டு
ஆசை கோடி தேரில் நாமும் அமர்ந்து ஒரு கோவில் சேர்ந்த பொழுது அந்த கோவிலில் மணி வாசலை
மணியோசை கேட்டு
கண்ணன் பாடி பாடல் கேட்டு
கண்ணன் பாடும் பாடல் கேட்டு ராதை வந்தாளாகாதோ.
கண்ணன் பாடும் பாடல் கேட்டு ராதை வந்தாலாகாதோ, ராதையோடு ஆசை கண்ணன்
நெஞ்சம் தாங்குமா மணியோசை கேட்டு எழுந்தேன், நெஞ்சில் ஆசை கோடி சுமந்தேன், திருத்தேரில் நானும் அமர்ந்தேன். அந்த கோயில் சேர்ந்த பொழுது அந்த கோயிலில் மணியோசையை இங்கு மூடுதல் முறையோ? ஆ மணியோசை கேட்டு எழுந்தேன்.
பாதை மாறி போகும் போது
பாதை மாறி போகும் போது ஊரு வந்து சேராதோ.
பாதை மாறி போகும் போது வந்து சேராதோ, காலம் மாறி போகும் போது ராகம் தோன்றாதோ, பாடும் ராகம் அது சேரும், வாழ்க்கை மாறுமா?
மணியோசை கேட்டு எழுந்தேன், நெஞ்சில் ஆசை கோடி சுமந்தேன், திருத்தேரில் நானும் அமர்ந்தேன். அந்த கோயில் சேர்ந்த பொழுது அந்த கோயிலில் மணியோசையை இங்கு மூடுதல் முறையோ? ஆ மணியோசை கேட்டு எழுந்தேன்.
இறைவா, அன்றொரு நாள் அரண்மனையிலே என்னுடைய அண்ணனை கேவலமாக பேசி விட்டேனே. அன்று முதல் இன்று வரை அவர் முகத்தை பார்க்க முடியாமல் தவியாக தவித்துக் கொண்டிருக்கின்றேனே. இனி அவர் முகத்தை என்னால் பார்க்கவே முடியாதா? அவரோடு பேசவே முடியாதா? அண்ணா, என்னை பிரித்து எங்கு சென்று விட்டாய் அண்ணா? என்ன இது? சரி சரி, எனக்கோ மனசரியில்லை. ஆகையால் நந்தவனம் சென்று சற்று நேரம் ஓய்வெடுத்த பிறகு அதன் பிறகு அரண்மனை வரலாம்.
கோடிட்ட முந்தானை கொஞ்சம் குறைந்தாட கோலமகிழ் போல வந்தார். கொடியோடு இடையாட இடையோடு கனியாட குடல் மூடி ஆடி வந்தார். காலிட்டவன் பூக்கள் கடவாயில் நின்றாட கஞ்சாட நடனமிட்டார். தொடர்கின்ற வாழ்க்கைக்கு துணை ஒன்று தேவை. இடர்கின்ற இருளகற்றி துணை இருப்பால் பாருங்கள். இதா ஒரு நாள் உன்னை மறவாதே, உன்னை மறவாதே, ஆகாத வரவே இளையான இளமானே, இளையான இளமானே, ஒரு நாள் உன்னை மறவாதே, ஒரு நாள் இளையான வரவே, இளையான இளமானே, இளையான மிதமானே.
என்ன இது? நந்தவனத்திற்கு போகலாம் என்று வந்தால் யார் என்று தெரியவில்லையே. இருவர் ஆடி பாடிக்கொண்டே போகின்றார்களே. சரி சரி, அவர்கள் இருவரும் யார் என்று பார்க்க வேண்டும்.
குட்டி வீரன் நான் காக்க சொன்னபடி ஆடுவாய், என் அடிமை நீ போடுவாய். குட்டி வீரன் நான் காக்க சொன்னபடி ஆடுவாய், என் அடிமை நீ போடுவாய். ஆடுகிறாரோ பார் பார் ஆசை
ஏந்திரனா ஏந்துமா
சித்திரம் பார் சித்திரம் என்று, சித்திரம் பார் சித்திரம் என்று.
ஏய் வாய முர்றா.
ஆடி பாடிக்கொண்டு போவது என்னுடைய அண்ணி போல் தெரிகின்றது.
அண்ணன் வந்தாருப்பா, போட்டு தள்ளிட்டு போயிடணும்.
கூட ஆடி பாடிக்கொண்டிருப்பது யாரு?
மொத்த காஞ்சிபுரம் ஓடி போயிடும்.
என்னுடைய அண்ணனாக இருக்குமா? சரி.
டேய் என்னடா கம்முன்னு உட்காந்துக்கிறான். மொத்த அத்தை கம்முன்னு தானே பத்துங்கிறான். தண்ணி தண்ணி தெளிக்கிறான். அடங்க டேய் மொத்த காஞ்சிபுரம் மொத்த தாலி அத்துருவான் உன்னை. மொத்த ஓடுற கம்முன்னு பார்த்துங்கிறான்.
கட்டிடும் கூட்டோடு கொட்டி கட்டி அன்னமே முல்லை கொடி தரும் அந்த முல்லை கனி வேண்டுமே. கட்டிடும் கூட்டோடு கொட்டி கட்டி அன்னமே முல்லை கொடி தரும் அந்த உன்முதிரம் போலே நான் உன்னுடன் உலாவுவேன். உன்மடியில் தாளாட்டி மயங்கி தூங்குவேன்.
அண்ணி, அண்ணி நீங்களா? என்ன
அடியா பிரபாவதி, உனக்கு அறிவு இருந்தா இல்லையா?
அண்ணி?
ஏய், உனக்கு பலமுறை எடுத்து உரைத்திருக்கின்றேன், இந்த அந்த புறத்துக்கு வரக்கூடாது என்று.
அண்ணி,
இந்த அந்த புறத்துக்கு எதற்காக நீ வந்திருக்கிற?
அண்ணி, ஏன் நீ கோவமா பேச?
ஏன் வந்த? இந்த அந்த புறத்துக்கு நீ வரனாக்கா காரணம் இல்லாம வர முடியாது. என்ன காரணமா அந்த புறத்துக்கு வந்திருக்கிற நீ?
அண்ணி, அரண்மனையிலே அண்ணனை கோபமாக பேசிவிட்டு அன்று முதல் இன்று வரை எனக்கு மனமே சரியில்லை அண்ணி.
அதற்காக
நந்தவனம் சென்று சற்று நேரம் ஓய்வெடுத்த பிறகு போகலாம் என்று நந்தவனம் வந்து அருகாமையிலே அந்த புறத்திலே யாரோ இருவர் ஆடி பாடிக்கொண்டதை பார்த்தேன்.
பாத்துட்டியா?
அண்ணி, நீ அண்ணன் தானே ஆடி பாடிக்கிட்டு இருந்தீங்க?
ஆமா ஆமா, நானும்
அதான் ஐயோ
ஒண்ணு. ஐயோ பாத்துட்டியா?
அண்ணி,
நானும் ஒண்ணு ஆடி பழங்க பார்த்தேன். இல்ல ஏண்டி, அதுக்குதான் அந்த புறத்துக்கு வரக்கூடாது பலமுறை எடுத்து வந்திருக்கிறேன்.
தெரியாமல் வந்து விட்டு.
என்ன அசிங்கப்படுத்துறியே?
ஐயோ இல்ல அண்ணி,
உங்க அண்ணனுக்கு தெரிஞ்சிச்சுன்னா தோலை உரிச்சிருவாரு, ஞாபகம் இருக்கட்டும்.
அண்ணி நான் வந்த விஷயத்த அண்ணன் கிட்ட சொல்லாதீங்க அண்ணி, தெரியாம வந்துட்டேன்.
சைலண்ட் வர்றி, ஒன்னு ரெஸ்ட் ரூம் போயிருக்கிறாரு.
ஐயா
வெளியே வரத்துக்குள்ள அரண்மனை கொண்டு.
ஆகட்டும், நான் போயிட்டு வரேன் அண்ணி. அண்ணன் கிட்ட வந்த விஷயம் சொல்லாதீங்க. வரேன்.
ஆமா.